உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து திருக்க மீன் குழம்பு. இந்த திருக்க மீன் வந்து ஒமேகா 3 நிறைஞ்சது, ரத்த அழுத்தத்தை குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உடம்பு வலிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நல்லா பூண்டு மிளகுலாம் நிறைய கொடுத்து அரைச்சி அதை குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லது உடம்பு வலிக்கு அப்படிம்பாங்க. ரொம்ப ரொம்ப சுவையான இந்த திருக்க மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. 3/4 கிலோ திருக்க மீனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு அலசி வச்சுருக்கேன். இந்த திருக்க மீனுக்கு புளி கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அதனால் நல்லா இந்த சைஸ் ஒரு 100 கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். வீட்டு குழம்பு மிளகாத்தூள் 4 ஸ்பூனு, நல்லா காரஞ்சாரமாக இருக்கணும், அதுக்காக 4 ஸ்பூனு. திருக்க மீனுக்கு மிளகு அதிகமாக போடணும், அதனால் 1 ஸ்பூனு மிளகு, அது கூட அரை ஸ்பூனு ஜீரகம் ரெண்டுத்தையும் இடித்து வச்சுருக்கேன். 1/4 ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூனு வெந்தயம், பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2, ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பூண்டை இடித்து வச்சுருக்கேன். 5 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவைக்கேற்ப உப்பு. சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயத்தை இதில் போட்டுக்கலாம். நல்லா வெந்தயம் பொரியணும். பொரிஞ்ச உடனே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு அதில் போட்டுக்கலாம். அது கூட இந்த பச்சை மிளகாயும் காட்டிக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தையும் இதில் நம்ம கலந்துக்கலாம். தக்காளியையும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தனி மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். இது நல்லா கலர் கொடுக்கும், அதுக்காக கலருக்காகவும் காரத்துக்காகவும்.
இப்போ இந்த மிளகு சீரகத்தை தூளை இதில் நம்ம கொட்டிக்கலாம். இப்போ வீட்டு மிளகாத்தூளையும் இதில் இப்போ நம்ம அதில் சேர்த்துக்கலாம். வீட்டு மிளகாத்தூளை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 5 ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா காரஞ்சாரமாக இருக்கணும். அப்போ தான் அந்த திருக்க மீன் குழம்பு கவுச்சி இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா அந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதில் கிளறி விட்டுக்கணும். மிளகாத்தூள் நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு இந்த நேரத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த புளி கரைசல் தண்ணியை இதில் ஊற்றிடலாம். நல்லா அது கூட எல்லாம் இந்த சாந்தெல்லாம் நல்லா குழஞ்சி வர அளவுக்கு நல்லா கலக்கி விடணும். இப்போ குழம்பு நல்லா திக்காக வைக்கணும். அதனால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுங்க. உங்கள் குடும்பத்துக்கு தேவையான, உறுப்பினர்களுக்கு தேவையான அளவுக்கு. இப்போ நம்ம அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அதில் இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம குழம்பு நல்லா கொதிக்க விடணும். ஒரு மூடியை போட்டு குழம்பை கொதிக்க விடலாம். இப்போ நம்ம மூடியை திறந்து பார்க்கலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கோம். குழம்பு நல்லா கொதிச்சுது. இப்போ இந்த திருக்க மீனை இதில் போடலாம். திருக்க மீன் வந்து பிரசவம் ஆன தாய்மார்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது அந்த உடம்பு வலிக்காக அதை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, இதை சாப்பிட்டா பால் சுரக்குன்னு வேறு சொல்கிறாங்க. அதனால் இந்த குழந்தை பிறந்து கொஞ்ச நாள் கழித்து இந்த திருக்க மீன் வச்சு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது.
நல்லா கலக்கி விட்டு நம்ம மறுபடியும் இதை மூடி போட்டு மூடிடலாம். நல்லா வேகட்டும். ஆஹா, குழம்பு நல்லா திக்காயிட்டு அம்சமான வாசனையோடு இருக்குது. மீன்லாம் நல்லா வெந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம இடித்து வச்சுருக்க இந்த பூண்டை இதில் அப்படியே போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா உருவி அதை இதில் போட்டுட்டு பெப்பர் தூள் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதில் அப்படியே கொட்டி கலக்கி இறக்கிட வேண்டியதுதான். அம்சமான காரஞ்சாரமான திருக்க மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, அப்படியே அந்த பூண்டோட மணம், அப்படியே இடித்து கொட்டின பூண்டோட மணம் அம்சமாக கிளம்புது. ஆஹா, என்ன வாசனை, என்ன வாசனை. நம்ம இப்போ அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, கேக்கு துண்டு மாதிரி இருக்குது பாருங்க, திருக்க மீன் துண்டு. ஒன்று ஒன்றா. ஆஹா, ஆ, ஐயோ, வேறு லெவலில் இருக்குது வாசனை. பா, டே புளிப்பு, காரம், இந்த பூண்டோட வாசனை எல்லாம் வேறு மாதிரி இருக்குது. இப்படி வந்திருக்கு பாருங்க. பா, நல்லா புளிப்பாக இந்த மிளகோட காரம், பூண்டோட வாசனை எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. அப்படியே அள்ளுது சாப்பாடு. நீங்களும் இதுமாரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் சேனலை தொடர்ந்து பாருங்கள். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இடையில இடையில சில விஷயங்கள்லாம் சொல்லுவேன், அதெல்லாம் மிஸ் ஆகிடும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் அடுத்தடுத்த சமையலை புதுசு புதுசாக போட தோணும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கும் எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.